Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஐந்து ரூபாய் நாணயம், ஸ்ரீ மாதா வைஷ்ணவி தேவி நாணயம். Type circulating commemorative coin, year ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, value five rupees. Nickel brass, nickel பிராஸ்னால ஆன தகடு இந்த coin வந்து. வெயிட் ஆறு கிராம், டயாமீட்டர் இருபத்தி மூணு எம்எம், திக்னஸ் ஒன்று புள்ளி ஒம்பது மில்லிமீட்டர், ஷேப் ரவுண்ட் ஷேப். இந்த coin ப்ரூஃப் செட் காயினாக இருந்தால், யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் ஆயிரத்தி நூறு ரூபாய் வரைக்கும் விலை போகும். இந்த மாதிரி coin உங்களிடம் இருந்தால் coin பஜார் டாட் காமில் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து தொடர்ந்து old coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.